Hello friends, இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே ஒரு ரெண்டாயிரரூபா முதலீட்டில் தொடங்கி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். இதற்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால சேல்ஸும் அதிகமாக இருக்கும். என்ன பிஸ்னஸ் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பிஸ்னஸ் வந்து க்ரீன் காஃபி பவுடர். அதாவது இந்த க்ரீன் காஃபி நீங்கள் பவுடர் ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழில். இந்த பவுடரில் இந்த க்ரீன் காஃபி பவுடரில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. வெயிட் லூஸ் பண்ணுறவங்களுக்கு, வெயிட் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த க்ரீன் காஃபி பவுடரை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி வந்து அதிகமாக கிடைக்கும். இன்னும் வந்து நிறைய பலன்கள் இருக்குது. காஃபி டீ வந்து அதிகமாக குடிக்கக்கூடாது. அது அது பதிலாக இந்த க்ரீன் டீ, இந்த க்ரீன் காஃபி இதெல்லாம் குடித்தாக்கா வந்து உங்கள் ஹெல்த்துக்கு வந்து நல்லா வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இதை ரெடி பண்ணுறதுக்கு என்ன உங்களுக்கு அந்த மூலப்பொருள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த க்ரீன் காஃபி கொட்டை இது தேவைப்படும். அப்புறம் அப்புறம் வந்து சீலிங் மிஷின்னு, அப்புறம் அந்த பேக்கிங் பண்ணுற அந்த கவரு, இதெல்லாம் தேவைப்படும். இந்த காஃபி கொட்டை வந்து ஒரு கிலோ வந்து இரநூறுவாய்க்கே மார்க்கெட்டில் கிடைக்குது. இதை ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அந்த காஃபி இதை நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்சியை வச்சு அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு வந்து அதை அந்த அந்த பவு அதை அந்த பவுட்ரை எடுத்து நல்லா சலித்த பிறகு நீங்கள் பேக்கிங் கவர் வச்சு பேக் பண்ணிவிட்டு அப்புறம் சீலிங் மிஷினில் வந்து நல்லா சீ இது பண்ணி விட்டிங்கன்னா, பேக் பண்ணி விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஈஸியாக ரெடி ஆகிடும். இது மெயினாக நீங்கள் அரைக்கும் போது அதை எடுக்க அரைச்சி எடுத்த பிறகு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். நைஸாக ஆகின பிறகு தான் அதை நீங்கள் சலிச்சு எடுத்து பேக் பண்ணணும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு அந்த பேக்கிங் கவரு, அப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு முந்நூறுரூவா வரும். இது ஒரு கிலோ எவ்வளோத்துக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்களா, ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எட்நூறுபான்னு வந்து ஸ்டார்ட் ஆகுது. தோராயமாக நீங்கள் வந்து எட்நூறுரூவா வச்சா கூட அந்த முந்நூறுரூபா வந்து அந்த தேவைகள் போக மீதி ஐநூறுரூபா வந்து தாராளமாக நிற்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து மூணு கிலோ மேக் பண்ணாலே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கும். நாலு கிலோ நாலு கிலோ பண்ணும்போது ரெண்டாயிரரூபா உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது பார்ட் டைமாக பிஸ்னஸ் செய்யணும்னு நீங்கள் வந்து யோசனை பண்ணிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கண்டிப்பாக எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவைப்படும். இதை எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த நாட்டு மருந்து கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு, மெடிக்கல்லு, இந்த எல்லாம் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து வாங்கும்போது, நிறைய பேர் கஸ்டமர் ஆகும்போது நல்லா வந்து க்ரோ ஆகும் பிஸ்னஸ்ஸு. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆன பிறகு உங்களுக்கு வந்து இன்னும் இன்கம் அதிகமாகும். டெய்லி ரெண்டாயிரரூபா சம்பாதிக்கிற இடத்துல டெய்லி பத்தாயிரரூபா கூட சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸ்ஸு நீங்கள் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்ட் டைமாக ஏதாவது ஜாப் செய்யணும்னு நினச்சாக்கா நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.